murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் எனது வாக்கே எனக்கு இருக்குமா என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான பீட்டர் அல்போன்ஸ். இந்திய நாட்டின் தேர்தல் ஆணையம் ஒவ்வொருவரையும் அந்த நிலைமைக்குத்தான் கொண்டு வந்துவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. S I R எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை கடுமையாக எதிர்க்கும் அதே நேரத்தில் அதனை மிக கவனமாக கண்காணிக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது தொடர்பான சட்ட போராட்டத்தை ஒரு பக்கம் நடத்தினாலும் பொதுமக்கள் விழிப்படைய ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கிறார். உங்களின் வாக்கு நீக்கப்படுமா என்று கேட்டால் அவ்வாறு ஒரு அபாயம் நிச்சயம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அதை தடுக்க வேண்டுமென்றால் உங்கள் பகுதிக்குரிய பி எல் ஓ யார் என்று கேட்டு அவரிடமிருந்து கணக்கீட்டு படிவத்தை வாங்கி சரியாக நிரப்பி திரும்ப சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான ஒப்புகை சீட்டையும் மறக்காமல் வாங்க வேண்டும். இதுதான் உங்களின் வாக்குரிமையை பாதுகாக்கும் என்று மிக தெளிவாக அறிவுரை சொல்லியிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பிஎல்ஓக்கள் தங்களின் பணியை சரிவர செய்யவில்லை என்றால் இந்த S I R பணியே மொத்தமாக பாதிப்பை சந்திக்கும். பிஎல்ஓக்களும் கட்சிகளின் பிஎல்ஏ டூக்களும் இணைந்து செயல்பட தேவையான அனைத்தையும் செய்வோம் என்று தேர்தல் ஆணையம் சொன்னார்கள். அவ்வாறு சொன்னார்களே தவிர அவ்வாறு ஒரு சூழலை இதுவரை உருவாக்கவே இல்லை. திமுக பிஎல்ஏ டூ தயாராக இருந்தாலும் கூட பல இடங்களில் பிஎல்ஓக்கள் வராமல் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மீறித்தான் நம்முடைய செயல் வீரர்கள் விழிப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். S I ஆருக்காக வழங்கப்படும் கணக்கீட்டு படிவத்தில் பல குழப்பங்கள் இருக்கிறது. ஒரு வாக்காளர் எதற்காக அவரது உறவினர் பெயரை சொல்ல வேண்டும்? உறவினர் என்றால் யார்? எந்த உறவினரை சொல்வது? அதுவும் இரண்டாயிரத்தி இரண்டில் அவர்களது எபிக் எண்ணை எங்கிருந்து எப்படி தேடி கண்டுபிடிப்பது? ஊர் மாறி இருந்தால், தெரு மாறி இருந்தால் என்ன ஆகும்? இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரைக்குமான காலகட்டத்தில் தொகுதி வரையறை மூலம் பல்வேறு தொகுதிகளின் பெயர்கள் மாறியுள்ளன. அதே முகவரியில் இருந்தாலும் கூட ஒரு தொகுதியில் இருந்த ஊர் வேறொரு தொகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கலாம். தொகுதி மாறவில்லை என்றாலும் பலருக்கு வாக்குச்சாவடி மாறியிருக்கலாம். இதையெல்லாம் என்ன செய்வது? மொத்தத்தில் விண்ணப்பத்தை கொடுத்து குழப்பம் ஏற்படுத்தவே துடிக்கிறது தேர்தல் ஆணையம். சரியான தகவல் தரவில்லை என்று சொல்லி வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயரை நீக்க பார்க்கிறார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு வாக்காளரும் தங்களது வாக்கை உறுதி செய்து கொள்வதுதான் மிக மிக முக்கியமானது. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு சுருக்க திருத்தம், அதாவது S S R special summary revision மேற்கொள்கிறது.
இதில் வாக்காளர் தனது பெயரை சேர்க்கலாம், இறந்து போனவர் பெயரை நீக்கலாம், தனது விபரங்களில் திருத்தம் செய்யலாம். இது ஆண்டுதோறும் நடக்கிறது. இப்போது மேற்கொள்ளப்படும் S I R எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். நவம்பர் நான்கு தொடங்கி பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள் இந்த பணிகளை முடிக்கச் சொல்லியிருக்கிறார்கள். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் இந்த பணிகள் செய்யப்படுகின்றன. வாக்காளர் பட்டியலில் இருக்கும் அனைவருக்கும் கணக்கெடுப்பு படிவம் தரப்படும். அதனை பூர்த்தி செய்து தர வேண்டும். இந்த படிவம் வீடு தேடி வரும். வராவிட்டால் அதனை கேட்டு பெற்றாக வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை கொடுத்ததற்கு அத்தாட்சி நகல் வழங்கப்படும். அதனையும் மறக்காமல் வாங்க வேண்டும். இவை அனைத்தும் ஏற்கனவே வாக்காளர்களாக இருப்பவர்கள் செய்தாக வேண்டும். புதிதாக சேர்ப்பதற்கான பணிகள் டிசம்பர் ஒன்பது தொடங்கி ஜனவரி எட்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. ஒரே முகவரியில்தான் வசிக்கிறீர்கள் என்றால் சிக்கல் இல்லை. வேறு முகவரிக்கு மாறியிருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். வாக்காளர்கள் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டார்களா என்பதை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கெடுப்பின் போது பதிவு செய்கிறார்கள். பலரும் வேறு முகவரிக்கு மாறிவிட்டாலும் வாக்களிக்கும் தினத்தன்று சொந்த ஊருக்கு வந்து வாக்களிப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். முந்தைய முகவரியில் கணக்கெடுப்பு படிவத்தை வழங்க முடியவில்லை என்றால் அவர்கள் பெயர் நீக்கப்பட்டுவிடும். எனவே தற்போது வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்குச்சாவடியில்தான் அவர் தனது பெயரை பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரின் வாக்குரிமையையும் உறுதி செய்ய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது திமுகவினருக்கு மட்டும் அமைத்திருக்கும் உதவி மையம் இல்லை, அனைவருக்குமானது. S I ஆரால் பாதிக்கப்படும் அனைத்து பொதுமக்களும் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களது சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். ஒவ்வொருவரும் தங்களது வாக்குரிமையை உறுதி செய்யுங்கள் என முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.